இரு சகோதரர்கள். புவனகிரி என்ற இடத்தில் இரண்டு சகோதரர்கள் தங்கள் தந்தை விட்டுச் சென்ற வீட்டில் வசித்து வந்தனர். இரண்டு சகோதரர்கள் திருமணம் செய்து கொள்ளும் வரை வாழ்க்கை மிகவும் அமைதியாக இருந்தது. மூத்த சகோதரன் ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணை மணந்தான். அதே சமயம் இளைய சகோதரனின் மனைவி ஒரு பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தாள். ஆரம்பத்திலிருந்தே இரண்டு மனைவிகளும் சண்டையிட்டும் சச்சரவு செய்தும் தங்கள் நேரத்தை கழித்தனர். மூத்த சகோதரனின் மனைவியோ தான் மூத்த சகோதரனை மணந்ததால் தான் தான் முழு வீட்டிற்கும் எஜமானி என்று பிரகடனம் செய்வதை நிறுத்தவில்லை. இளைய சகோதரனின் மனைவியோ ஒரு போர்க்குணம் கொண்டவள். மேலும் எல்லோரும் கேட்கும்படி கத்தினாள். அவள் யாரிடமிருந்தும், குறிப்பாக அந்த முட்டாள் பெண்ணிடமிருந்து கட்டளைகளை வாங்கப் போவதில்லை என்று. இந்த இடைவிடாத சண்டையால் பைத்தியம் பிடிப்பதற்கு முன் இரண்டு சகோதரர்களும் தங்கள் சொத்தை பிரித்துக் கொண்டு தனித்தனி வீடுகளில் வாழ முடிவு செய்தனர். இறுதியில் மூத்த சகோதரன் 9 குழந்தைகளுடன் ஒரு பெரிய குடும்பத்தை வளர்த்தான். ஆனால் இவ்வளவு பேருக்கு உணவளிக்க அவனுக்கு இரண்டு வேலைகளையும் சமாளிப்பது மிகவும் கடினமாக இருந்தது. இளைய சகோதரன் தன் மனைவியின் சீதன உதவியுடன் ஒரு பெரிய பண்ணையை வாங்கியிருந்தான். மேலும் மிகவும் வளமாக இருந்தான். ஒரு நாள் மூத்த சகோதரன் தன் வயலை உழ ஒரு ஜோடி மாடுகளை கடன் கொடுக்க முடியுமா என்று தன் சகோதரனிடம் கேட்டான். ஏனெனில் அவனால் எந்த வேலை விலங்குகளையும் வாங்க முடியவில்லை. இளைய சகோதரன் உடனடியாக ஒப்புக்கொண்டான். ஏனெனில் அவனிடம் நிறைய மாடுகள் இருந்தன. மேலும் சில சமயங்களில் தாராளமாக இருக்க முடிந்தது. மூத்த சகோதரன் தன் சகோதரனின் பண்ணைக்கு மாடுகளை சேகரிக்கச் சென்றபோது அவனுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. ஏனென்றால் அங்கே ஒரு முற்றிலும் அந்நிய நிலத்தை உழுவதில் மும்முரமாக இருந்தான். நீங்கள் யார் என்று அவன் அந்நியனை கேட்டான். மேலும் நீங்கள் என் சகோதரனுக்காக எவ்வளவு காலமாக வேலை செய்கிறீர்கள்? நல்ல ஐயா, நான் உங்கள் சகோதரனின் துணையாக வரும் ஆவி என்று அந்நியன் மிகவும் பணிவுடன் பதிலளித்தான். உங்கள் சகோதரன் நிம்மதியாக இருந்து இன்னும் செழிக்க வேண்டும் என்பதற்காக நான் நாள் முழுவதும் இங்கே உழைக்கிறேன். அப்படியானால் எனக்கு ஏன் துணையாக வரும் ஆவி இல்லை? நான் விடியற்காலை முதல் மாலை வரை உழைக்க வேண்டியது அநியாயம். ஆனால் உங்களுக்கு துணையாக வரும் ஆவி இருக்கிறது என்று அந்நியன் பதிலளித்தான், ஒரு மரக்கூட்டத்தை சுட்டிக்காட்டி. அவர் வழக்கம் போல் அங்கே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் அவரை எழுப்ப முடியுமா என்று எனக்கு சந்தேகம். தான் மோசமாக நடத்தப்படுவதாக உணர்ந்த மூத்த சகோதரன் மரக்கூட்டத்தை நோக்கி விரைந்து சென்று ஒரு வலுவான குச்சியை எடுத்து தூங்கிக் கொண்டிருந்த உருவத்தை நன்றாக தட்டினான். தன் கால்களில் குதித்து தான் அடிக்கப்பட்ட இடத்தில் பலமாக தேய்த்து கொண்டு ஆவி துயரத்துடன் அழுதது. நீங்கள் ஏன் என்னை அடித்தீர்கள்? நீங்கள் எவ்வளவு சோம்பேறியான ஆவி என்று மூத்த சகோதரன் கத்தினான். என் சகோதரனின் ஆவி கடினமாக உழைக்கும்போது நீங்கள் நாள் முழுவதும் தூங்குவதில் திருப்தி அடைகிறீர்கள். நீங்கள் ஏதாவது வேலை செய்யும் வரை நான் உங்களை நிச்சயமாக அடிப்பேன். என்னை அடிக்காதீர்கள் என்று ஆவி கெஞ்சியது. நான் உண்மையில் சோம்பேறி அல்ல. உங்கள் சகோதரனின் ஆவி விவசாய வேலை செய்ய முடியும். ஆனால் நான் ஒரு படித்த ஆவி மற்றும் வியாபாரத்தில் மட்டுமே நல்லவன்.
நீங்கள் சோம்பேறியாக இருப்பதோடு அபத்தமானவர். என் குடும்பம் பட்டினி கிடக்கும்போது ஒரு தொழிலைத் தொடங்க நான் எங்கிருந்து பணம் பெற முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஆனால் உங்களுக்கு முதலீடு தேவையில்லை என்று ஆவி பதிலளித்தது. உங்களுக்கு தேவையானது எல்லாம் மூளை. நான் உங்கள் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக சிறப்பாக செயல்படுவீர்கள். பழைய துணிகள், காலி பாட்டில்கள் மற்றும் தேய்ந்த காலணிகளில் வியாபாரம் செய்வதன் மூலம் நாம் தொடங்கலாம். நகரத்திற்குச் செல்வோம், நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இது சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தோன்றியது. எனவே மூத்த சகோதரன் தாமதமின்றி நகரத்திற்கு செல்ல முடிவு செய்தான். அனைத்தும் கட்டப்பட்டு வண்டிகளில் ஏற்றப்பட்டபோது வீட்டின் பின்புறத்தில் உரத்த முணுமுணுப்புகளை கேட்டான். அங்கே அவன் தரையில் உட்கார்ந்து முணுமுணுத்துக் கொண்டும் தன் முடியை பிடித்து இழுத்துக் கொண்டும் இருக்கும் ஒரு கிழட்டுப் பையை கண்டுபிடித்தான். நீங்கள் யார் என்று அவன் கேட்டான். நான் உங்கள் துரதிர்ஷ்டம் என்று கிழவி தன் விம்மல்களுக்கு இடையில் பதிலளித்தாள். இத்தனை ஆண்டுகளாக நான் உங்களுடன் இங்கே வசித்து வந்தேன். மேலும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். இப்போது நீங்கள் வெளியேற நினைக்கிறீர்கள். இவ்வளவு துரதிர்ஷ்டத்துடன் நான் உங்களுக்கு இவ்வளவு விசுவாசமாக சேவை செய்த பிறகு இது நியாயமல்ல. மூத்த சகோதரன் வீட்டிற்குள் ஓடி ஒரு பெரிய பெட்டியை விரைவாக காலி செய்து அதை வீட்டின் பின்புறத்திற்கு கொண்டு சென்றான். வாருங்கள் கிழவி என்று பெட்டியை திறந்து கெஞ்சினான். உள்ளே குதித்துவிடுங்கள், நீங்கள் பாதுகாப்பாக கவனிக்கப்படுவதை நான் உறுதி செய்கிறேன். கிழட்டுப்பை தன் முணுமுணுப்புகளையும் புலம்பல்களையும் நிறுத்திவிட்டு பெட்டிக்குள் ஏறினாள். அவள் உள்ளே வந்தவுடன் மூத்த சகோதரன் மூடியை பலமாக அடித்து ஒரு கனமான பெரிய பூட்டுடன் அதை பூட்டினான். பின்னர் அவன் முற்றத்தில் ஒரு ஆழமான குழியை தோண்டினான். அது அவனுக்கு பிடித்திருந்தபோது அவன் பெட்டியை அதற்குள் தள்ளினான். மேலும் தன் துரதிர்ஷ்டத்தை என்றென்றும் புதைத்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மண்ணால் குழியை நிரப்பும் வரை நிற்கவில்லை. மாதங்கள் கடந்து செல்ல மூத்த சகோதரன் தன் துணையாக வரும் ஆவியின் உதவியுடன் நகரத்தில் ஒரு தொழிலை தொடங்கினான். முக்கியமாக பழைய துணிகளை கையாண்டான். பின்னர் இந்த தொழில் செழித்ததால் அவன் ஜவுளிகளுக்காக மற்றொரு கடையை தொடங்கினான். இதுவும் மிக நன்றாக நடந்தது. இயற்கையாகவே அவனது செழிப்பு பற்றிய வதந்திகள் இளைய சகோதரனின் காதுகளை எட்டின. அவன் தன் சகோதரனின் நல்ல அதிர்ஷ்டத்தில் ஆர்வம் கொண்டு நகரத்திற்கு ஒரு விஜயம் செய்ய முடிவு செய்தான். சகோதரர்கள் சந்தித்தபோது இளைய சகோதரன் இத்தனை ஆண்டுகள் வறுமைக்குப் பிறகு தன் சகோதரன் இவ்வளவு விரைவாக எப்படி ஒரு வெற்றிகரமான வணிகரானார் என்று கேட்க நேரத்தை வீணடிக்கவில்லை. இது மிகவும் எளிமையானது என்று மூத்த சகோதரன் அறிவித்தான். அந்த கிழட்டுப்பை துரதிர்ஷ்டம் என்னுடன் வசித்து வருவதை நான் கண்டுபிடித்தேன். அதனால் நான் அவளை ஒரு பெட்டிக்குள் அடைத்து என் பின்புற முற்றத்தில் புதைத்தேன். தன் சகோதரனின் அதிர்ஷ்ட மாற்றத்தைக் கண்டு இளைய சகோதரன் பொறாமையால் நிரப்பப்பட்டான். மேலும் அவனுக்கு ஒரு கெடுதலை செய்ய சபதம் செய்தான். தங்கள் சொந்த கிராமத்திற்கு அவசரமாக திரும்பிச் சென்று இளைய சகோதரன் உடனடியாக தன் சகோதரனின் பழைய வீட்டிற்குச் சென்று நிறைய வெறித்தனமான தோண்டலுக்குப் பிறகு புதைக்கப்பட்ட பெட்டியை கண்டுபிடித்தான். கடைசியில் அவனால் பூட்டை உடைக்க முடிந்தபோது கிழட்டுப்பை பெட்டியிலிருந்து குதித்து இளைய சகோதரனைச் சுற்றி தன் கையை போட்டாள். நீங்கள் எனக்காக வந்திருக்கிறீர்கள். இப்போது நாம் ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழ்வோம்.
என்னை விட்டு விலகிப்போ என்று அவனது அணைப்பிலிருந்து வெளியேற முயற்சிக்கும்போது அவன் சுருக்கமாக சொன்னான். நீங்கள் என் மூத்த சகோதரனுக்குச் சொந்தமானவர். கிழட்டுப்பை பல் இல்லாத சிரிப்புடன் சிரித்தாள். உங்கள் சகோதரனுடன் எனக்கு எந்த சம்பந்தமும் வேண்டாம். நான் எதிர்காலத்தில் உங்களுடன் தான் வாழப்போகிறேன். அந்த நாளை இளைய சகோதரன் எவ்வளவு தூரம் வெறுத்தான். இப்போது அவன் அந்த கிழட்டுப்பையுடன் சேர்ந்துவிட்டான். மேலும் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு கெட்ட அதிர்ஷ்டம் வருவதாக தோன்றியது. ஐயோ, தன் சகோதரனின் நல்ல அதிர்ஷ்டத்தைக் கண்டு அவன் பைத்தியக்காரத்தனமாக பொறாமைப்படாமல் இருந்திருக்கலாமே. நீதி பொறாமை மனதை குருடாக்குகிறது மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை துக்கமாக மாற்றுகிறது. பொறாமையை வென்று நேர்மையான முயற்சியை நம்புகிறவன் அமைதியைக் காண்பான். ஏனென்றால் உண்மையான செழிப்பு பேராசையிலிருந்து அல்ல, திருப்தி மற்றும் ஞானத்திலிருந்து வளர்கிறது.